Your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Solanthur Gokul Raj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் SMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மலுவேந்தி அம்பலம் நினைவாக வாசு தேவர் அவரது செவ்வாழை காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகின்றார். 5 நிமிஷத்துல மாடை கொண்டு வந்துருங்க. காஞ்சிபுரம் டீம் ஸ்பாட்டன் சார்பாக அச்சங்குடி ஐயனார் குழு கொஞ்சம் விரைந்து வாங்க.
சீட்டியர் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
ஒரு காலையா. அண்ணே கரடிப்பட்டி உதயா அண்ணே விழாமடைக்கு வாங்கண்ணே. கரடிப்பட்டி உதயா எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வாங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் நீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடுகின்ற காளையா, இல்லை முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RR textile சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை வெண்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி.
மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் சன்ரைஸ் சன்டிராவல்ஸ் வினோத்குமார் சார்பாகவும் மற்றும் டேனெட் சார்பாக சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கர்ணன் என்ற கிருக்குடி கருணாநிதி கோனா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறு மாற்றம். வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு ரெடி ஆயிக்கங்க. வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் ரெடி ஆயிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையார் கோவில் சன்டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாகவும் டேனைட் டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாகவும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கர்ணன் என்ற கிருகுட்டி கருணாநிதி கோனார் சார்பாக 501. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மலிவேந்தி அம்பலம் நினைவாக வாசு தேவர் அவரது செவ்வாழை காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் விரைந்து வாங்கனே.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரம் அமன்ராஜ் கண்ணாகுளம் ஆர் சரவணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. யாசிகா சென்னை கூடுவாஞ்சேரி உரிமையாளர் தொழில் அதிபர் ரமேஷ் சொக்கடப்பு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மலிவேந்தி அம்பலம் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்கனே. வீரர்கள் வந்துட்டாங்க. மலிவேந்தி அம்பலம் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யாசிகா அன்கோ சென்னை கூடுவாஞ்சேரி உரிமையாளர் தொழிலதிபர் ரமேஷ் சொக்கப்படப்பு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடதற்கை செல்வம் சொசைட்டி தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக RR textiles சார்பாக 501.
ஒயிட் ஸ்குவாட் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
கர்ணன் என்ற கிருகுடி கருணாநிதி கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
லோகநாதன் பிரதர்ஸ் கமிஷன் மண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளீஸ்வரன் கமிஷன் மண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக சூராணம் நியூ எம் டெக்ஸ் பட்டு அண்ட் ரெடிமேட்ஸ் உரிமையாளர் ஏ பார்த்திபன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கண்ணாகுளம் கே ராஜேந்திர கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Solanthur Gokul ராஜபரது கேடி காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உதயகண்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறைத்து கொம்புக்குள் இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா இல்லை தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் சன் டிராவல்ஸ் மற்றும் டைமண்ட் டிராவல்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல டே நைட் டிராவல்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலர்டுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சூரான மண்ணுதா எங்க ஊரு.
அந்த ஐயனார் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமில் கொண்ட ஒற்றை காளையா திறமை கொண்ட 9 கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே கரடிப்பட்டி உதயானே எங்க இருந்தாலும் விழா மடைக்கு வாங்கண்ணே.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு, இந்த சூரான மண்ணிலே வெல்ல போவது யாரு என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்க எங்க பாப்பா ஜோரா சீட்டியன் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனையாளரை பாராட்டி காளையார் கோவில் சன் டிராவல்ஸ் வினோத் சார்பாகவும் மற்றும் டே நைட் டிராவல் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா சொந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வாரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் சூரான மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா,
சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளையை 9 வீரர்கள் ஆடவிடுகின்ற ஆட்டமா, இல்லை ஒற்றை காளை 9 வீரர்களை ஓடவிடுகின்ற ஓட்டமா, ஆட்டமா இல்லை ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூராணம் நியூ எம்டெக்ஸ் உரிமையாளர் ஏ பார்த்திபன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 ஜிபேவில் சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல ஒட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டா? இம்மண்ணில் துள்ளல் இல்லா ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது என ஆடுகின்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்போவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் கௌதம் சார்பாக 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துருங்க. இப்ப அன்னை கரடிப்பட்டி உதயா அண்ணே எங்க இருக்கியா? விழா மேடைக்கு வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கமல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கௌதம லைவ் வரலையா? கௌதம பாருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்க இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியனில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலை. அனே வாழ ஒரு ஆளு.
ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே மாட்டின் உரிமையாளர்களே, கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சேது சீமை PSR WhatsApp group Solanthur Gokul Raj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் SMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
வாழ ஒரு ஆள் பிடிச்சி விளையாடுங்க தம்பி, முன்னால் உட்காந்துடாதீங்க. 2 பேர் பிடிச்சீங்கன்னா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி நண்பர்.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒற்றை காலையா
9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா,
9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஒற்றை காளையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த
நிமிடம் 23 வினாடிகள். சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. அல்லது விரைந்து வாங்கனே வந்தவாசி உதயநாச்சி அம்மன் குழு.
அப்ப இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக வந்த மாடு என்னப்பாச்சே?